மடையனுங்க, பணத்தை எப்படி பதுக்கி வைக்கிறதுன்னு தெரியாத பைத்தியக்கார பசங்க லட்சக்கணக்கில் பணத்தை பறி கொடுத்துருக்காங்க.
தர்மராஜ், பாதாளத்துல சுரங்கம் கட்டி பணத்தை மறைச்சு வச்சாலும் எங்க கிட்ட தப்ப முடியாது.
யார் நீங்க?
வருமான வரி அதிகாரி உங்க வீட்டு சோதனை போட வந்திருக்கோம்.
என் வீட்டை சோதனை போடுறதுக்கு என்ன சார் இருக்கு? நான் தான் ஒழுங்கா வரி கட்டிட்டு வரேன். ரமேஷ், கணக்கு புஸ்தகம் எடுத்துட்டு வா.
அது போலி கணக்கு, அசல் கணக்கு புஸ்தகம் இங்க இருக்கு.
இது
அதை பத்தி அப்புறம் பேசுவோம். இந்த புஸ்தகத்துல நீங்க காட்டியிருக்க வருமானப்படி எங்களுக்கு சுமார் அஞ்சு லட்சம் ரூபாய் வரி பாக்கி. அதை நீங்க உடனடியா கட்டி ஆகணும்.
அஞ்சு லட்சமா? அதுக்கு நான் எங்க சார் போவேன்?
எங்க இலாக்காவை ஏமாத்தி பணத்தை எல்லாம் எங்க பதுக்கி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். வாங்க என் கூட கட்டி ஆகணும். இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கிறோம். அதுக்குள்ள நீங்க பணத்தை கட்டலன்னா உங்களை கைது செய்ய வேண்டியிருக்கும்.
தம்பி,
ஓ, நீங்களா? வாங்க வாங்க.
என்ன மன்னிச்சிருங்க தம்பி. அன்னைக்கு நீங்க என் மகனை அடிச்சிட்டீங்கிற ஆத்திரத்துல
என்ன அடிச்சிட்டீங்க? பாசம். அது போகட்டும். இப்ப எதுக்கா வந்திருக்கீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு பெரிய உதவியை நாடி வந்திருக்கேன்.
நீங்களாவது ஏன் உதவியை நாடி வர்றதாவது?
ஆமாங்க, இன்கம் டாக்ஸ்காரங்க திடீர்னு என் வீட்டை சோதனை பண்ணி இருக்கிற கணக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனடியா அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதமா கட்டலனா என்ன அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஊர்ல உங்களை தவிர இவ்வளவு பெரிய தொகையை கடனா கொடுத்து உதவி செய்ய வேற யாரும் இல்லை. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
ம், நான் எந்த காரியத்தை செய்தாலும் எங்க ஆயாவை கேட்காம செய்யறது இல்ல.
ஆயாவா?
ஆமா, தாய் இல்லாத என்ன இருந்து வளர்த்தவங்க. அவங்க அனுமதி இல்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன். இருந்தாலும் இப்ப நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன். ஆனா ஒரு நிபந்தனை.
எதுவா இருந்தாலும் நான் கட்டுப்படுறேன்.
பெருசா ஒண்ணுமில்ல, நான் கொடுக்கிற பணத்துக்கு ஈடா உங்க வீடு வாசல் நிலபுலம் இதெல்லாம் எழுதி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இந்த நிலையில நீங்க எது கேட்டாலும் நான் செய்யறேன். என் மானம் போகாம இருந்தா போதும்.
ஏழுமலை,
நம்ம கடையில வட்டி ஒண்ணும் பெருசு இல்ல, பைசாக்கு பைசாதான். வட்டியை புடிச்சுதான் அசல கொடுப்போம். அதுவும் மொத்தமா கொடுக்க மாட்டோம், மூணு தவணையா தான் கொடுப்போம். ஆனா மொத்தத்துக்கும் கையெழுத்து போடணும். அதுல பாதி வெள்ளை பாதி கருப்பு. சம்மதமா? வணக்கம் பழைய முதலாளி.
ஏழுமலை, இவர் சொத்து எல்லாத்தையும் ஈடு எழுதி வாங்கிக்கிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து அனுப்பு. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க இருந்து பணத்தை வாங்கிட்டு போங்க.
ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், என்னை விட்டு வந்ததும் இல்லாம இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நீதான் என்ன காட்டி கொடுத்தியா? உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்.
அப்ப பணத்தை அவர்கிட்ட வாங்கிங்க.
ஏழுமலை, ஏதோ விளையாட்டுக்கு சொன்னா அதுக்குள்ள கோச்சுக்கிறியா? நீ எங்க இருந்தா எனக்கு என்னையா, நல்லா இருந்தா சந்தோஷம்.
மிஸ்டர் தர்மராஜ், பணத்தை சொன்னபடியே கட்டிட்டீங்க. இந்தாங்க நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கணக்கு. நாங்க வரோம்.
வீடு வாசல் நிலம் புலம் எல்லா அடமானம் போயிடுச்சு. இனிமே இவ்வளவு பணத்தை நான் எப்படிடா சம்பாதிக்க போறேன்?
கவலைப்படாதீங்கப்பா.
இந்த பணம் மோசம் போயிட்டோம்டா, மோசம் போயிட்டோம்.
என்னப்பா சொல்றீங்க?
இது நம்ம பணம்டா. இத பாரு, என் கைப்பட எழுதி வச்ச குறிப்பு. இந்த பணத்தை தான்டா நான் புதைச்சு வச்சேன்.
அப்படின்னா புதைச்சு வச்ச அவ்வளவு பணத்தை அந்த கோபி தான் திருடி இருக்கான்.
திருட்டது மட்டும் இல்லடா, நம்ம பணத்தை அவன் நமக்கே வட்டிக்கு திருப்பி கொடுத்திருக்கான். என்ன துணிச்சல் அவனுக்கு. அவனை சும்மா விடக்கூடாது. நாம இழந்த பணத்தை அங்கிட்ட எப்படியாவது வசூல் பண்ணணும். வாசு, முனியா, ரமேஷ், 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 லட்சுமியோட பணம் என் ரூமுக்குள்ள எப்படி வந்தது?
என்னப்பா? லட்சுமியா? யாருப்பா லட்சுமி?
அவ என் வாழ்க்கையில குறுக்கிட்ட ஒரு அவமானச்சனம். அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். அவ பணம் எப்படி வந்தது சொல்லு.
தெரியலையே, வாங்க பாக்கலாம். என்னப்பா அது? யாரோ லட்சுமியோட படம் சொன்னீங்க, அம்மாவோட படம் தானே இருக்கு?
இல்லப்பா, லட்சுமியோட பணம் தான் இருந்துச்சு.
அப்பா, இதெல்லாம் உங்க மன பிரமை. வீணா எதையும் கற்பனை பண்ணாம அமைதியா தூங்குங்க.
தர்மராஜ், தர்மராஜ், பாவி லட்சுமி உத்தமி, அவ மேல அபாண்டமா பழிய போட்டு அவளை கொன்னது நீதான். உன்னை நம்பி தன் வாழ்வையே ஒப்படைத்த ஒரு அப்பாவி பெண்ணை நீ ஏமாத்திட்ட. வாயும் வயிறுமாயிருந்த அவளை சாவுக்கு பலி கொடுத்துட்ட. அந்த பாவத்துக்கு நீ தண்டனையை அனுபவிச்சே தீரணும், தண்டனையை அனுபவிச்சே தீரணும்.
ஆவியா? அதெல்லாம் இல்லையே அப்பா, நீங்க ஏதோ கெட்ட கனவு கண்டு பயந்துருக்கீங்க. பேசாம படுங்க வாங்க.
இல்ல ரமேஷ், நானும் என்னால பார்த்தேன் ரமேஷ், லட்சுமி வெள்ள புடவை கட்டிட்டு தலைவலி.
அப்பா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லைங்கிறனே. அப்பா பாருங்க, நீங்க ஏதோ மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, அதனால தான் இப்படி நடந்துக்கிறீங்க. வாங்கப்பா, அமைதியா போய் படுங்க. வாங்கப்பா, வாங்கப்பா.
அந்த ஆள் என்ன பார்த்த உடனே பேய் பிசாசுன்னு ஒரேடியா
பைத்தியக்காரன் பயந்தாங்குள்ளி, உன்னை பார்த்து எப்படி பயந்தான் அவன்? நான் நினைக்கிறேன் இப்ப இன்னும் பயமா இருக்கு.
உன் மூஞ்சி உன் மூஞ்சி பார்த்தா பயமா இருக்கு.
ராகி, அவர் ஒன்ன மட்டும் பார்த்து பயப்படல. அந்த போட்டோவை மாத்தி இந்த போட்டோவை மாட்டின பார்த்து பயந்தார். இந்த டேப் ரெக்கார்டர் அவர் கட்டில கடையில வச்சு ஆன் பண்ண கேட்டுட்டு அலறினார்.
அப்பா, என்ன பார்த்து பயப்படலையா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. அவருக்கு அந்த சமயத்துல ஏன் மூஞ்சி நினைவுக்கு வந்திருக்குது, பயந்துகிட்டாரு.
எப்படியோ நம்முடைய பழி வாங்குற திட்டத்துல இன்னொரு வெற்றி.
காலமாக கட்டிட வேலை நடந்து கொண்டு வருகிறது. இருந்தாலும் பூச்சி.
Good morning miss Nagpur.
வாங்க செக்ரட்டரி அம்மா. என்ன மாப்பிளை பின்னால வர? அனுசு காபி ரெடி பண்ணு, மாப்பிளை வராரா? என்ன மாப்பிளை டிஃபன் சாப்பிட்டாரா?
இல்ல சார், நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன். மீனாக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அவருக்கு உடம்பா?
என்ன உடம்பா? தாத்தா போற சந்தோஷத்துல விஷயத்தையே மறந்துட்டீங்களா? ஜாலிதான்.
செக்ரட்டரி அம்மா சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியலையா? என்ன சார் நீங்க? மீனா மூணு மாசம் கர்ப்பமா இருக்கா? நான் நம்ப மாட்டேன். நம்ப மாட்டீங்களா? என்ன மீனா கேட்டு பாருங்க. சொல்லு சொல்லு, எத்தனை மாசம் சொல்லு. ஏமா இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாமா. ஏன்டி இது என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லல? சொன்னா நீங்க கோச்சுப்பீங்களேன்னு பயந்துகிட்டு தாமா சொல்லல. இதெல்லாம் மூடி வைக்கிற விஷயமா? பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்த்துட்டாங்கன்னு நாளைக்கு என்னையும் உங்க அப்பாவையும் இந்த ஊரே காரி துப்பாதா?
ஏண்டி கடந்து பதற? நீயே கத்து ஊரை கூட்டிட்டு போல நடந்து போச்சு. நாளைக்கே மீனாவுக்கும் கோபிக்கும் கல்யாணம் பண்ணிட்டா ஊரு வாய பொழுது. ஏமா ஊரு பொல்லாத ஊர், எனக்கு தெரியாத ஊரு.
ஏங்க இப்படி ஆனதுக்கு பிறகு நாளைக்கு அவர் கட்டிக்க மாட்டேன்னு மறுத்துட்டாருன்னா?
கட்டிக்க மாட்டேன்னு மறுத்துருவாரா? ஏம்மா
மறுக்க மாட்டாரு, மறுக்க மாட்டாரு. மறுக்கிறவரா இருந்தா மீனாவுக்காக மூணு மாசத்துக்கே இவ்வளவு டானிக் வாங்கி அனுப்பாரு.
இந்த கூடைய பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு அவநம்பிக்கை வருதா? இப்பவே மாப்பிள்ளை கிட்ட போய் கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏங்க நேரங்கால பார்க்காம புறப்பட்டுட்டீங்களா?
நேரங்கால பார்க்கணும்னா பஞ்சாங்கத்தை எடு, கண்ணாடி எடு.
கண்ணாடி தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
சரி, கண்ணாடி இருக்குது, பஞ்சாங்கத்தை எடு.
நீங்க வாங்க.
கொஞ்சம்
நல்லா வசதியா இருக்க? ஆமா சரி ராக்கம்மா.
What Rakkamma? Rakhi.
ஆமா ராக்கி. இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. காலையில கல்யாணத்தை பத்தி பேச நாகபூஷணம் வருவாருன்னு சொன்னியே, நானும் எல்லா ஏற்பாடு செய்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் இன்னும் காணுமே.
பாத்துக்கிட்டே இரு. குடு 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 நீங்க வந்து நிக்க போறாரு.
நீ எல்லாம் நம்ம திட்டப்படி ஒழுங்கா சொன்னியா?
ஓ,
நீ கர்ப்பம்னு புரியும்படியா சொன்னியா?
ஓ, நான் கர்ப்பமா?
நீ இல்ல, இது மீனா. மீனா
நான் என்ன சொல்றது, அவளே நான் மூணு மாசம் கர்ப்பமா இருக்கிறேன்னு திட்டவட்டமா சொல்லிட்டா.
மூணு மாசம் தான் சொல்லிச்சு. ஐயோ, இதுல என்ன அல்பத்தனம்? மூணு மாசம்னு சொன்னா யாராவது பயப்படுவாங்களா? தாராளமா பதினஞ்சு மாசம் இருபது மாசம்னு சொல்லிடக்கூடாது, பயந்துருக்க மாட்டாங்க.
அப்படியேப்பா, எல்லாம் ஏற்பாடு ரெடியா?
எல்லாம் ரெடி. நாகபூஷணத்தை தான் ஒண்ணும் காணும். ராகு காலம் வேற வரப்போகுது.
அத வந்துடுச்சு.
என்னது ராகு காலமா?
ஆமா, அங்க பாரு.
மிஸ் நாகபூஷ், உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க.
கரெக்டா ஒன்றரை மணி நேரம் இருந்துட்டு தான் போவேன்.
வணக்கம் மாப்பிள்ளை.
என்ன சமாச்சாரம்?
ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட தனியா பேசணும், கொஞ்சம் வரீங்களா?
தனியா பேசணுமா? வா போலாம், நீ வா.
மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்.
மிஸ்டர் நாகபூஷணம், இவங்களுக்கு தெரியாத ரகசியம் என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. நீங்க தாராளமா இங்கேயே சொல்லலாம்.
ஒண்ணு இல்ல, மீனா கல்யாண விஷயமா.
அடடே, மீனாவுக்கு கல்யாணமா? யாரு மாப்பிள்ள?
சும்மா இருப்பா, விளையாடாத. மீனாவுக்கும் உங்களுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலான்னு.
அதுக்கு இப்ப என்ன அவசரம்?
தம்பி தம்பி, அவசரப்படுற அளவுக்கு நீங்க நடந்துகிட்டீங்களே.
என்ன சொல்றீங்க?
மீனா மூணு மாசம் கர்ப்பமா இருக்கிறா.
மீனா மூணு மாசம் கர்ப்பமா? அட, எல்லாரும் ஒன்னாவே வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
கடவுளே, யாருக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
பஞ்சாயத்து கட்டடத்துக்கு நிதி கேட்டிருந்தீங்களே, அது விஷயமா தான் உங்களை வர சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்குள்ள
இப்படி ஒரு மானக்கேடான விஷயத்தை கேள்விப்பட வேண்டி வந்துடுச்சு.
நாலு பெரிய மனுஷங்க கூடினாலே இப்படிதான் ஏதாவது ஒரு விஷயம் வெளியில வரும்.
ஏ நாகபூஷணம், ஒண்ணு மூணு கர்ப்பமா? அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா?
கல்யாணத்துக்கு முன்னாடியே கெட்டு போயிருப்பா.
அப்ப புத்தி இவனும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கண்ட கண்ட பொண்ணுகளை இழுத்துக்கிட்டு தெரிஞ்சவன் தானே.
ஓஹோ, உங்க பொண்ணு எவனை கட்டி புடிச்சிட்டு நிக்கிறான்னு நல்லா பாருங்க.
இது நம்ம தர்மராஜோட பையன் ரமேஷ் இல்ல?
அபாண்டா, இவனோட என் பொண்ணு பழகுனதே இல்ல.
பழகலன்னா இந்த போட்டோ எப்படி வந்துச்சு?
இதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு. இந்த போட்டோவை வச்சு அவசரப்பட்டு யாரும் எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க.
இதே மாதிரி ஒரு போட்டோவை வச்சுதான் சாமிநாதன் பொண்ணு லட்சுமியோட வழக்குல தீர்ப்பு சொன்னோம். அன்னைக்கு அதை போய் அபாண்டம் சொல்லாத நீ இன்னைக்கு உன்னுடைய பொண்ணு வச்சு மட்டும் ஏன் இருக்காதுன்னு சொல்ற? நாகபூஷணம், கெட்டு போன உன் பொண்ணுக்காக வக்காலத்து வாங்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இப்படி எல்லாம் என்ன அவமானப்படுத்தணும்னு இந்த காரியத்தை திட்டம் போட்டுதான் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அது யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஓஹோ, திட்டம் போட்டு இப்படி ஒரு போட்டோவை உங்க மக சம்மதம் இல்லாம எடுக்க முடியுமோ?
ஏன் முடியாது? நானே. ஓஹோ, நான் கத்து கொடுத்த பாடத்தை எனக்கே திருப்பி விடுறாங்களோ? இதுக்கு காரணமானவனை கொண்டு வந்து உங்க முன்னால நிறுத்தி உண்மையை கக்க வைக்கல நான் நாகபூஷணம் இல்லையா பாத்துறேன்.
நல்ல வேலைங்க, நீங்கெல்லாம் இருந்ததுனாலதான் நான் தப்பிச்சேன். இல்லன்னா ஒரு கெட்டு போன பொண்ண என் தலையில கட்டிருப்பான் அந்த பாவி நாகபூஷணா.
ரொம்ப பொல்லாதவன் தம்பி.
அது எனக்கு நல்லா தெரியுங்க. முனியப்பா, அவங்களுக்கு வேண்டிய நிதியை கொடுத்தருக்கு.
நாங்க வரோம் தம்பி. வரேன் தம்பி, வரோம் வரோம்.
கோபி, இங்க வா.
எதுக்கா கூப்பிட்டீங்க?
கோபி, நீ இவ்வளவு கொடுமைக்காரனா மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டியே, அவளுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது?
அவளுடைய எதிர்காலத்துக்காக ஏன் எதிர்காலத்தை இருட்டாக்கிக்க சொல்றீங்களா? அவன் இன்னொருத்த கூட இணைஞ்சிருந்த போட்டோவை அந்த பஞ்சாயத்துக்காரங்களே பார்த்தாங்களே.
பெரிய பஞ்சாயத்து. பார்வை இருந்த குருடனுங்க, கேட்கிற சக்தி இருந்த செவிடனுங்க. உண்மையை ஏத்துக்காம நம்புற மாதிரி பொய் சொன்னா அத உண்மைன்னு தீர்ப்பு சொல்ற புண்ணியவானுங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு அந்த அப்பாவி பொண்ணை ஏமாத்துறாத.
அவளா அப்பாவி பொண்ணு?
கோபி, நான் சொல்றது கேளு. ஒரு சாதாரண போட்டோவை நம்பி அந்த பொண்ணுக்கு துரோகம் செய்யாதே. நீ அந்த மீனாவையே கல்யாணம் பண்ணிக்கோ.
ஓஹோ, அன்னைக்கு நான் மீனாவைத்தான் கல்யாணம் செய்துக்குவேன்னு சொன்னப்ப கூடாதுன்னு தடுத்தீங்க. இப்ப மட்டும் ஏன் மீனாவே கல்யாணம் செய்துக்க சொல்றீங்க? அவளை நிச்சயமா கல்யாணம் செய்துக்க முடியாது.
புரியுது கோபி, நல்லா புரியுது. திட்டம் போட்டு நீதான் அந்த போட்டோ எடுத்திருக்க. இல்லாத கதையெல்லாம் நீதான் கட்டி விட்டிருக்க. அந்த பெண்ணோட வாழ்க்கையை நாசமாக்குனது வேற யாரும் இல்லை, நீதான். உன் புத்தி வேற எப்படி இருக்கும்? இதை விட நல்ல குணத்தை உன்கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்? உன் உடம்புல ஓடுறது நல்ல ரத்தம் இல்லை, விஷம். அதே விஷம். அதனாலதான் உனக்கும்.
சொல்லுங்க, ஏன் நிறுத்திட்டீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க. அம்மா, உன் வாழ்க்கையை கெடுத்தவன் மகள்னு தெரிஞ்சோம் அவளை பழிவாங்க நினைக்காம அவளுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு நினைக்கிற உங்க வயத்துல பிறந்த பிள்ளைமானா. என் உடம்புல நல்ல ரத்தம் தாமா ஓடுது, நல்ல ரத்தம் தான் ஓடுது.
கோபிய வளர்த்த ஆயா அவதான். அவ சொல்லித்தான் கோபி நம்ம எல்லாம் பழி வாங்கிட்டு இருக்கான். இப்போ என்ன பழி வாங்குறதுக்காகவே அவ இந்த ஊருக்கு வந்திருக்கா. ரமேஷ் நெருப்புல எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான்னு சொன்னனே, இப்ப அவன் நெருப்பா மாறி என்ன எரிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த நிமிஷமும் அவ உண்மையெல்லாம் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் இந்த ஊர் ஜனங்கள்லாம் என் முகத்துல காரி துப்புவாங்க, என்ன ஓட ஓட விரட்டுவாங்க ரமேஷ், ஓட ஓட விரட்டுவாங்க.
அப்படி ஒரு நிலைமை நிச்சயமா உங்களுக்கு வராது.
எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற?
உங்க மேல குற்றச்சாட்ட வந்த அவங்களையே குற்றவாளி ஆக்கிட்டா, உங்களை பழிவாங்க வந்த அவங்களையே பழிகாரர் ஆக்கிட்டா
அது எப்படி முடியும்?
முடியாதத சொல்ல மாட்டான்ப்பா உங்க பிள்ளை. பொறுத்திருந்து பாருங்க, சொன்னதை செயல்ல காட்டுறேன்.
சாரே, பத்திரிக்கையில என்ன சார் போட்டிருக்குது?
என்ன?
அம்மா, அம்மா,
யாருப்பா நீ?
நம்ம கோபி சாருக்கு ஆபத்து.
என்னப்பா சொல்ற?
ஆமாமா, அவரை கட்டி போட்டு தர்மராஜா அவங்க ஆட்களும் அடிக்கிறாங்க. வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
ஏண்டா தர்மராஜா உங்களால கொண்டு வர முடியலையா?
அவர் அந்த வீட்டுல இல்லீங்க, மேல தெரு வீட்டுல இருக்காராம். அங்க கோபி சாரை கட்டி வச்சு அடிக்கிறாங்களாம்.
இவ்வளவு துணிச்சல் வந்துருச்சு அவனுக்கு. இன்னைக்கு அவனை தீர்த்து கட்டுறேன்.
அப்பா,
நீ சும்மா வாங்கடா.
முனி, முனி, கோபி தர்மராஜ் கட்டி வச்சு அடிக்கிறாரா? எங்க அப்பா கோமா போயிருக்க. ஐயோ, இப்ப நம்ம என்ன செய்யறது? முனி, கோபி இல்லாம நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாதே.
அதுக்காக பேசாம இருக்க முடியுமா? நாம செய்ய வேண்டிய காரியத்தை கவனிக்க வேண்டியதுதான்.
என்னதான் செய்ய போற?
வந்து பாரு, ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்.
கட்டி வச்சுட்டு வீராப்பு பேச வெக்கமா இல்ல?
என் பணத்தை திருடி எனக்கே கடனா கொடுத்தியே, அது உனக்கு வெக்கமா இல்ல?
இது வெக்கம் இல்ல, விவேகம்.
அது விவேகம்னா இது தந்திரம். இப்ப மரியாதையா பணத்தை எல்லாம் திருப்பி வாங்கிட்டு தான் இந்த பத்திரத்துல கையெழுத்து போட போறியா இல்லையா?
எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே பதில் தான், முடியாது முடியாது
முடியாது முடியாது.
நீங்க எதுக்கா இங்க வந்தீங்க?
அவங்களா வரல, நானா வரவழைச்சேன்.
ஏன்?
ஏன்னா நீ எதை செஞ்சாலும் ஆயாவை கேட்டுக்கிட்டு தானே செய்வ. இப்பவும் இந்த பத்திரத்துல ஆயாவை கேட்டுக்கிட்டே கையெழுத்து போடு. இல்ல
கோபி, அவர் சொல்றது செஞ்சுட்டுப்பா.
அக்கிரமத்துக்கு பணிஞ்சு போக சொல்றீங்களா?
கோபி, விவாதத்துக்கு இது இடம் இல்லை. நான் சொல்றேன்.
என் உயிரே போனாலும் சரி, இவங்க திட்டம் நிறைவேற நான் விட மாட்டேன். விட மாட்டியா? என்ன சொல்லிக்காதீங்க. இந்த கல்லஞ்சிக்கார வாழவே கூடாது.
கோபி, அப்படின்னா என்ன கொன்னுட்டு போ.
என்ன சொல்றீங்க?
என்ன அவமானப்படுத்தினாருங்கிறதுக்காக தானே நீ அவரை பழி வாங்க நினைக்கிறேன்?
ஆமா.
நிச்சயமா வேற எந்த காரணம் இல்லையே?
இல்ல.
அப்படின்னா எந்த காலத்திலயும் அவருக்கு உன்னால ஆபத்து ஏற்படாதுன்னு சத்தியம் செஞ்சு கொடு. இந்த சத்தியத்தை நீ செய்யலைன்னா என்ன நீ உயிரோட பார்க்க முடியாது.
வேண்டாம் வேண்டாம்.
தர்மராஜ், உன்னுடைய அக்கிரமங்களுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டா. தம்பி, அந்த போட்டோ பத்தின உண்மைகளை இவன் வாயிலிருந்து வரவழைக்கிறேன். சொல்லுடா, இப்போவாத உண்மையை சொல்லு.
சத்தியமா சொல்றேன் நாகபூஷணம், எனக்கு அந்த போட்டோக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை.
உனக்கு சத்தியம் சக்கர பொங்கல் ஆச்சே. டேய், ஏன்டா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? இவனை உதைங்கடா.
நான் தான் அவரை ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ தர்மம் தண்டிக்குது. நான் எதுக்காக அவரை காப்பாத்து?
அதுக்கெல்லாம் ஒண்ணும் காரணம் கிடைக்கலப்பா. முதல்ல அவரை காப்பாத்து.
அதெல்லாம் முடியாது. நீங்க காரணத்தை சொல்லித்தாகணும்.
கோபி, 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 அவர் என் கணவர்.
என்ன இதெல்லாம்?
லட்சுமியா?
ஆமா, லட்சுமி தான். குடிசையோட எரிஞ்சு போயிட்டு தான் நீங்க தான் நினைச்சீங்களே, அதே லட்சுமி தான். அந்த குடிசைக்கு தீ வைக்க காரணமா இருந்தது யார் தெரியுமா? இதோ நிக்கிறாரே இந்த பெரிய மனுஷன். உங்க வெக்க போர்ல நாகபூஷணத்தோட கொஞ்சம் குழாவிட்டு இருந்தது லட்சுமி தான் நீங்க நினைச்சீங்க. ஆமா, அது லட்சுமி இல்ல. பெண் வேஷம் போட்டு ஏமாத்துறது இந்த குள்ள. அது மட்டும் இல்ல, லட்சுமிக்கு மயக்க மருந்து கொடுத்து இந்த ஆளோட நிக்க வச்சு போட்டோ எடுத்தது யார் தெரியுமா? இதோ இந்த நாகபூஷணம்.
அப்பா, இப்பவாது உண்மையை ஒத்துங்கப்பா.
ஆமாமா, தர்மராஜோட சேர்ந்து நான் தான் இந்த பாவங்கள் எல்லாம் செஞ்சேன்.
அவங்கள பத்தின உண்மைகளை இவர் வாயிலிருந்து வரவழைக்கணுங்கிறதுக்காகத்தான் நானும் மீனாவும் திட்டம் போட்டு ரமேஷுக்கு தெரியாம அப்படி ஒரு போட்டோ எடுத்தோம். மீனா உண்மையிலே கர்ப்பவதி இல்ல.
இப்போ அது புரியுதா? வல்லவன் இருந்தான்னா அவனுக்கு ஒரு வல்லவன் இருப்பான், அடிக்கிறவன் இருந்தான்னா அடிக்கிறவன் இருப்பான், கணக்க மறைக்கிறவன் இருந்தான்னா கணக்க கேட்கிறவன் இருப்பான். அவன் தான் இவன்.